Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த முப்பத்தி ஆறாவது நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இதே நாட்களிலே மணமக்கள் தகவல் முகாம் சுயவரமும் இந்த நாட்களில் நாங்கள் மே ஒன்றாம் தேதி வைத்திருக்கிறோம். கும்பகோணத்தில் இது நடைபெறுகிறது. அதை நினைவிற்கொள்ளுங்கள். தெரியாதவர்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளுடைய தலைப்பு கவலையை போக்கும் வழிகள். அருமையானவர்களே, வாழ்க்கையில் கவலை இல்லாத மனிதர்கள் என்று யாரையுமே சொல்லிவிட முடியாது. ஏதோ ஒரு விஷயத்திற்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இந்த கவலையை நம்ம எப்படி நம்மை விட்டு அதை போக்குவது என்று பார்க்கிற போது, வேதாகமத்தில் அநேக தங்களுடைய வாழ்க்கையில் கவலைகளில் விழுந்தும் எழுந்தும் வருகிற விஷயங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு பெரிய கவலையில் வெற்றி அடைந்த ஒரு மனிதராக, ஒரு மாமனிதராக யோபுவை நாம் பார்க்க முடிகிறது. யோபுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் யோபு தன் மனைவியோடு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற பொழுது, தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமோ என்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, நன்றாக ஒரு விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதை யோபு நமக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். என்ன சொல்லுகிறார்? வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை அனுபவித்தவருடைய வாழ்க்கையிலே சில இழப்புகள் வருகிற பொழுது, உண்மையை சொல்ல போனால் சில இழப்புகள் அல்ல, முழுவதும் இழப்புகள். அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முழுவதும் இழப்பு. யோபுவோடு நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளவே முடியாது. அந்த அளவிற்கான பெரும் இழப்பு. அந்த இழப்பை அவர் சமாளிக்கிற சூழலை நாம் பார்க்கிற பொழுது தேவனுடைய கரத்தில் நாம் நன்மையை பெற்றோம் என்கிற நம்பிக்கை அவருக்குள் இருந்தது. அருமையானவர்களை, இன்றைக்கு இருக்கிற பெரிய விஷயம் என்ன? சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகிற போது, சின்ன சின்ன குறைவுகளை பார்க்கிற போது அதை பெருசுப்படுத்தி விட்டு நாம் கவலையில் மூழ்கி விடுகிறோம். இது சாத்தானுடைய தந்திரம். இந்த கவலையை நீங்கள் போக்குவதற்கு என்ன முயற்சித்தாலும் அது கதை நடக்கப் போகிறதே இல்லை. கவலை உங்களை மேற்கொண்டு கொண்டே இருக்கும். இதற்கு என்ன வழி என்று சொன்னால், தேவன் உங்களுக்கு செய்த நன்மை, செய்திருக்கிற நன்மையை நோக்கி உங்கள் நினைவுகளை திருப்பியே ஆக வேண்டும். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது, கணவனுக்கோ மனைவிக்கோ மன வருத்தமான சூழல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. இப்பொழுது நம்முடைய கவலை நம்மை ஆளுகை செய்கிற பொழுது ஒரு விஷயம், அந்த கணவருடைய நன்மைகளை நாம் நினைத்து பார்த்து அதற்காக பிரயாசப்பட்டு அதிலே மகிழ்ச்சி அடைகிற போது இது மாறி போகும். அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நாம் இழந்து தவிக்கிற நிலைகளில் தேவன் தந்தவைகளில் இருக்கிறவைகளில் நம்முடைய மனதை செலுத்தி அதில் கொஞ்சம் மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுகிற பொழுது இந்த கவலை நம்மளை விட்டு மறையுமே தவிர கவலையை தனிப்பட்ட விதையில் நம்ம நீக்கவே முடியாது. ஒருவேளை பிள்ளைகளுடைய திருமணமாகாத கவலையை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாக அதையே நோக்கமாக இல்லாமல் இம்மட்டும் தேவன் நம்முடைய பிள்ளையை வளர்த்து கொண்டு வந்தார், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், நல்ல சுகபலனை கொடுத்திருக்கிறார் என்று அதன் மேல் உங்களை கவனத்தை செலுத்தி சந்தோஷப்படுங்கள். காலங்களில் நிச்சயமாக திருமணமும் நடந்தேறும். ஆகவே கவலையை போக்குவதற்கான வழிகள் கவலையே பார்த்து கொண்டிருப்பதல்ல. இதை எப்படி தீர்க்கலாம் என்கிற நோக்கத்தோடையே நீங்கள் பிரயாசப்படாதீர்கள். தேவன் செய்த நன்மையை நினைத்து அதை நோக்கி சந்தோஷப்படுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த கவலை நம்மை விட்டு போய்விடும். நிச்சயமா இந்த நாள் இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கும் தேவன் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். அநேக உலக கவலைகள், சூழல் நாள் வருகிற பிரச்சனைகள் எங்கள் மனதை ஆண்டவரே ஆழ்த்தி விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட எங்கள் கவலைகளை போக்குகிற வழியாக நீ செய்த நன்மைகளை, நீ செய்து வைத்திருக்கிற நன்மைகளை, நீ தந்த நன்மைகளை நினைத்து பார்த்து நாங்கள் கவலையை மறக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்து முடிக்க ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.